அனைவருக்கும் வணக்கம். சிலருக்கு படுத்த உடனே தூக்கம் வரும், ஆனா ஆழ்ந்த தூக்கம் இருக்காது. இடையில முழிச்சா மறுபடியும் தூங்க சிரமப்படுவாங்க. சிலருக்கு படுத்ததுக்கு அப்புறமா ரொம்ப நேரம் கழிச்சு தான் தூங்குவாங்க. இப்படி தூக்க பிரச்சனை ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரியா இருக்கும். அதுக்கு நிவர்த்தியா சில எளிய முறைகளை தெளிவா சுருக்கமா சொல்றேன், கவனமா கேளுங்க. வீடியோ கண்டென்ட்டை பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோட சிறப்பு தயாரிப்புகளான டாக்டர் மோகன்ஸ் ஹெல்த் ப்ராடக்ட்ஸை பத்தி சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட் வந்து கேஎஸ்டி மூட்டு வலி நிவாரண தைலம். இது எல்லா வகையான மூட்டு வலி, கழுத்து வலி, இடுப்பு வலி, தசை வலிகளுக்கும் பயன்படுத்தலாம். ரெண்டாவது வந்து வாகினி கூந்தல் தைலம். இது வந்து முடி உதிர்வது குறையும், முடி நல்லா கருமையா அடர்த்தியா வளரும், இள நரைக்கு நல்லா பலன் தரும். மூணாவது வந்து வாசி கோல்டு பாம், சளி, தலைவலி, சைனஸ் பிரச்சனைகளுக்கு வெளிப்பூச்சு களிம்பு. நாலாவது வாசி சுவாச தைலம். இது வந்து சளி, தலைவலி, சைனஸ் பிரச்சனைகளுக்கு நசிய தைலம். ஐந்தாவது வந்து நித்ரா தைலம். இது வந்து தூக்கமின்மை, உடல் சூடு, கண் எரிச்சல், கழுத்து வலி, தோல் வறட்சியை குணமாக்கும், கண் பார்வை தெளிவாக்கும். சில தோல் நோய்களுக்கு இதை பயன்படுத்தலாம். இன்னொரு முக்கியமான ப்ராடக்ட் வந்து ஜீவானந்தா மூலிகை காப்பி. இது வந்து நம்ம டெய்லி குடிக்கக்கூடிய காஃபி டீக்கு பதிலாக இதை பயன்படுத்தலாம். இதை குடிக்கிறதுனால உடல் பலவீனம், ஞாபக குறைவு, தூக்கமின்மை, அஜீரணம், பசியின்மை, பார்வை குறைவு, வாயு பிரச்சனை, பல வகையான உடல் வலிகளையும் இது குறைக்கும். இதெல்லாம் தேவைப்படுறவங்க double nine six double five one six four five two அப்படிங்கிற மொபைல் நம்பருக்கு கூப்பிடுங்க. தொந்தரவு இல்லாம ஆழ்ந்து தூங்கணும்னா உங்க படுக்கை அறையில வெளிச்சமும் சப்தமும் இல்லாம வச்சுக்குங்க. வெளியிலிருந்து ஜன்னல் வழியா வரக்கூடிய வெளிச்சத்தை குறைக்க அடர் நிறத்துல மொத்தமான கர்டனை ஜன்னலுக்கு பயன்படுத்துங்க. பெட்ரூம் லைட்டை அணைச்சிருங்க. படுக்கிற நேரத்திலையும் படுத்ததுக்கு அப்புறமா மொபைல் போனை பார்க்காதீங்க. காரணம், அதுல இருந்து வெளிப்படக்கூடிய ப்ளூ லைட் உங்க ஆழ்ந்த தூக்கத்துக்கு எதிரி. முடிஞ்சா இரவுல ஸ்லீப் மாஸ்க் போட்டுக்குங்க. படுக்கிறதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி தியானம், யோகா, எளிய உடற்பயிற்சி, வாக்கிங் இதுல ஏதாவது ஒண்ணு பண்ணுங்க. இது உங்க மன பாரத்தை குறைச்சு அமைதியாக்கும், ஆழ்ந்த தூக்கத்தை உண்டாக்கும். நாளடைவுல இதே ஒரு பழக்கமாகி நிம்மதியா தூங்க ஆரம்பிச்சிருவீங்க. இந்த பழக்கம் ஏற்படுறதுக்கு சில நாட்கள் முயற்சி பத்தாது, சில வாரங்களுக்கு பொறுமையா முயற்சி செய்யுங்க. குறிப்பா மாணவர்களும் ஐடியில வேலை செய்யறவங்களும் படுக்கையில உட்கார்ந்துகிட்டும் படுத்துக்கிட்டும் உங்க படிக்கிற வேலையையும் ஆபீஸ் வேலையும் செய்யறத தவிர்த்துடுங்க. காரணம், இந்த செயல்கள் பழக்கமாகி மனசுல பதிஞ்சிருச்சுன்னா உங்க தூக்கம் பாதிக்கும். படுக்கை தூங்குறதுக்கான இடம்னு உங்க மனசுக்கு பழக்கப்படுத்துங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், படுக்கைக்கு போறதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி செல்போன், டிவி பார்க்கறத நிறுத்திடுங்க. இது ஸ்லீப் ஹார்மோனான மெலட்டோனின் சுரப்பை குறைக்கும், தூக்கத்தையும் பாதிக்கும். அது மட்டும் இல்லாம நீங்க டிவியில பார்த்த கேட்ட விஷயங்களை உங்க மனசு தூக்கத்துல அசை போடும். சிலருக்கு அதே கனவாகவும் வரலாம். அதுக்கு பதிலா உங்க பிரியமானவங்களோட சண்டை போட்டுக்காம மனசு விட்டு பேசுங்க. உங்க செல்ல குழந்தைகளை கொஞ்சுங்க. செல்ல பிராணிகளுக்கு நேரம் ஒதுக்குங்க. உங்க மன சுமை குறைஞ்சு நிம்மதியான உறக்கம் வரும். குறிப்பா மாலை ஏழு மணிக்கு மேல காப்பி குடிக்கிறத தவிர்த்திடுங்க. இது தூக்கத்துக்கு எதிரி. முக்கியமா குப்புறப்படுத்து தூங்காதீங்க. இதனால ஏற்படக்கூடிய கழுத்து, முதுகு, இடுப்பு பகுதி இறுக்கமும் வலியும் உங்க தூக்கத்தை கெடுக்கும். முக்கியமா நுரையீரல் இயக்கத்தை பாதிக்கும். உடலுக்கு தேவையான பிராணவாயு குறையும். இதனால தூக்கம் கெடுறது மட்டும் இல்லாம காலையில எந்திரிக்க முடியாத அளவுக்கு அசதி, சோர்வும் இருக்கும். சிலருக்கு மனக்குழப்பம் இருக்கும். அது அன்றாட வேலைகளையும் பாதிக்கும். நல்ல உடல் மன ஆரோக்கியத்துக்கு சராசரியா ஆறு முதல் ஏழு மணி வரைக்கும் நீங்க நல்லா தூங்கணும், மறந்துடாதீங்க. காரணம், நீங்க ஓய்வு நிலையில இருக்கிறப்பதான் உங்க உடம்பு தன்னைத்தானே மறுசீரமைப்பு, அதாவது ரிப்பேர் பண்ணிக்கும். அதனால தூக்கமின்மை மனசை மட்டுமில்ல உங்க உடலையும் பாதிக்கும். கவனம். என்னோட எழுபத்தி ஐந்தாவது வீடியோல தூக்கமின்மையை குணமாக்கக்கூடிய ஒரு வர்ம புள்ளியை பத்தியும் அதை எப்படி இயக்கிறதுங்கிறத பத்தியும் சொல்லியிருக்கிறேன். தேவைப்படுறவங்க போய் பார்த்துக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இன்ட்ரெஸ்டிங்கா இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். புதுசா என்னோட சேனல் பார்க்குறவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. தொடர்ந்து என்னோட வீடியோவெல்லாம் பாருங்க. என்னை ஊக்கப்படுத்த மறக்காம உங்க நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. எல்லாரும் நல்லா ஆரோக்கியமா இருங்க. நன்றி, வணக்கம்.